திருப்பாவை திருப்பாவை பன்னிரண்டு ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் பாடிய முப்பது பாசுரங்களால் பாடல்களால் ஆனது.
நூலாகும் இது. வைணவ
நூல்களில் தொகுப்பான நாலாயிர திவ்ய பிரபந்தத்துல
நானூற்றி எழுபத்தி மூணுல இருந்து ஐநூற்றி மூன்று பாடல்கள் வரையில் திருப்பாவை பாடல்கள் தான் அமைந்திருக்கின்றன. ஏழாம் நூற்றாண்டில் இவர் வாழ்ந்தவர்.
இவர் திருப்பாவை, நாச்சியார் திருமொழி அப்படின்ற ரெண்டு பாடல்
தொகுதிகளை எழுதியிருக்கிறாரு. இவர் பூமி தாயினுடைய அவதாரமாக கருதப்படுகிறார். இவரது பாடல்கள்லாம்
இறைவன் மீதுள்ள காதலை எடுத்துரைக்கிறது. தமிழ்நாட்டுல மார்கழி மாதத்துல கன்னிப்பெண்கள் பாவை நோன்பு நோக்கின்றார்கள். அந்த நோன்பின் பொழுது அதிகாலையில, அதாவது விடியும் முன்பே எழுகின்ற கன்னிப்பெண்கள் இருந்து, அதாவது தூக்கத்திலிருந்து எழுப்பிட்டு ஆற்றுல நீராடி பெருமாளை துதித்து வழிபடுகின்றார்கள். இதை மையமாக கொண்டு எழுந்ததுதான் இந்த திருப்பாவை. இவை தற்பொழுது பாவை நோன்பு காலத்தில் பாடப்பட்டும் வருகின்றது. தாய்லாந்துல திருப்பாவையும் திருவெம்பாவையும் மன்னர் முடிசூட்டலின் பொழுது பாடப்பட்டு வருகின்றது.
திருப்பாவை பாடல்கள் எல்லாமே வைணவ கோயில்கள்ல மார்கழி மாசத்துல இசைக்கப்படுகிறது. தமிழ் தெரியாத தலங்கள்ல கூட இப்பாடல் இசைக்கப்படுகிறது. பாவை பாடல்கள் ஆண்டாள் பாசுரம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. அதுல நம்ம முதல் பாசுரத்தை நம்ம பார்க்கலாம். முதல் பாசுரம்: மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் மல்கும் ஆயர்பாடி செல்வச் சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏராந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் ஆரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய்.
இதனுடைய பொருள் என்ன, விளக்கம் என்ன அப்படின்னா, அழகிய அணிகலன்களை அணிந்திருக்கக்கூடிய கன்னியர்களே,
சிறப்புமிக்க ஆயர்பாடியில் வசிக்கக்கூடிய செல்வ வளம் மிக்க சிறுமிகளே,
மார்கழியில முழு நிலா வெளிச்சம், ஒரு நல்ல நாள் இது.
இன்றைக்கு நாம நீராட கிளம்புவோம்.
கூர்மையான வேலோட நம்ம பாதுகாத்து வரக்கூடிய
அரிய தொழிலை செய்யக்கூடிய நந்தகோபன், அழகிய கண்களையுடைய யசோதா பிராட்டி ஆகியோருடைய சிங்கம் போன்ற மகன், அரிய நிறத்துடையவன், சிவந்த கண்களை உடையவனும்,
அவனை பார்த்தாக்க அப்படி சூரியனை மாதிரி பிரகாசமாக இருக்கக்கூடிய அந்த முகத்தை உடையவனும்
நாராயணனுடைய அம்சமான கண்ணபிரான் நமக்கெல்லாம் அருள் தருவதற்காக, அருள் புரிவதற்காக காத்து கொண்டிருக்கிறான். அவனை நாம பாடி வந்தால் இந்த உலகமே
நம்மை வாழ்த்தும். அனைவரும் வாருங்கள். முழு நிலா ஒளி வீசும் நாளான இன்று மார்கழி மாதம் பிறந்துருச்சு. பிறந்த அழகிய ஆபரணங்களை அணிந்திர அணிந்தவர்களே, வளம் நிறைந்த ஆயர்பாடியில செல்வ சிறுமியர்களே எழுந்துருங்க. நாம எல்லோரும் அதிகாலையில நீராடறதுக்கு போவோம். கூர்மையான வேலாயுதத்தை கையில் கொண்டு போர் தொழில வல்லவனா இருக்கக்கூடிய நந்தகோபருடைய திருமகன், அழகிய கண்களை உடைய யசோதையின் மகன், சிங்கக்குட்டி போன்றவன் அவன். மேகங்களை போல கரிய நிறமுடைய மேனியையும் வந்த கண்களையும் உடையவன் அவன். சூரியன மாதிரி சந்திரன மாதிரி வீசுகின்ற அழகான முகத்தை உடைய நோன்பினுடைய, நம்ம நோன்பு நோக்கிறோம் இல்லையா, அந்த நோன்பினு
எல்லாமே நோன்பினுடைய பலனை தருவான்.
அவனின் அருளால உலகத்துல இருக்கிறவங்க எல்லோருமே நம்மை புகழ்வார்கள். அதனால வாருங்க நீராடுவதற்காக என்று அழைப்பதாக அமைந்ததுதான் இந்த பாசுரம். இது பாவை நோன்பு காலத்தை விளக்குகின்றது.
மீண்டும் அடுத்த பாடலின் வாயிலாக சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் D V R. நன்றி, வணக்கம்.